ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படத்தோட சென்சார் சம்பந்தமான வழக்கை தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வழியாக தயாரிப்பு நிறுவனம் ஜனநாயகன் படத்தோட சென்சார் வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. நீதிமன்றம் மூலியமாக இந்த படத்தை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணலான்னு நினச்சிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் இந்த வழக்கை எங்கெங்கேயோ சுத்த விட்டுட்டு இருக்காங்க. ஸோ படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சென்சார் வழக்கை வாபஸ் வாங்கிய நிலையில் அடுத்தபடியாக ரீசென்சாருக்கு மறுபடியும் படத்தை அனுப்பும்போது சென்சார் சீக்கிரம் கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே தான் மிகப்பெரிய சந்தேகமே இருக்குங்க. ஏன்னா மத்திய அரசு சமீபத்தில் சென்சார் சம்மந்தமாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆவண படங்களுக்கு அதிகபட்சமாக மூணு நாட்களில் சர்டிஃபிகேட் கொடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரைப்படங்களுக்கு பதினெட்டு நாட்களுக்குள்ள சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரியும் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பதினெட்டு நாள் அப்படிங்கிறது தொடர்ச்சியான ஒர்க்கிங் டேஸை கணக்கில் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு இருபது நாளுக்குள்ளே நமக்கு சென்சார் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருக்கு. அதாவது படத்தில் எந்த திருத்தமும் சென்சார் தரப்புலேருந்து சொல்லலை அப்படின்னா பதினெட்டு நாட்களில் சென்சார் கிடைச்சிரும். ஆனால் ஏதாவது மாற்றங்கள் திருத்தங்கள் சென்சார் தரப்புலேருந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை சரி பண்ணிவிட்டு ரீசென்சாருக்கு அனுப்பும்போது குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாட்கள் மறுபடியும் சென்சார் தரப்பில் இருந்து கால அவகாசம் எடுத்துப்பாங்க. ஏன்னா சென்சார் தரப்பில் இருந்து ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பு நிறுவனத்து பேரில் எப்படியும் கோபத்தில் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக படத்துக்கு அவ்வளவு சுலபமாக சென்சார் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையே இல்லைங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தலுக்கு அப்புறம் தான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்சார் தரப்பு வழி வாய்ப்பு இருக்குது. பட்.